அனைவருக்கும் வணக்கம். tnpsc யில் அடிக்கடி கேட்கக்கூடிய அரசியலமைப்பில் ஆர்டிக்கல் அறுபத்தி மூணு டு அறுபத்தி ஒம்போதில் குடியரசுத் தலைவரை பற்றி சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ பார்க்கலாம். துணை குடியரசுத் தலைவர் பதவி பற்றி ஆர்டிக்கல் அறுபத்தி மூன்றில் வந்து குறிப்பிட்டு இருக்காங்க. அடுத்த ஆர்டிக்கல் அறுபத்தி நாலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, துணை குடியரசுத் தலைவர் தனது பதவி வழியே மாநிலங்களவை தலைவராக செயல்படுவார். குடியரசுத் தலைவரோட பணிகளை மேற்கொள்ளும் போதும் சரி, குடியரசுத் தலைவராக பொறுப்பு வகிக்கும் போதும் சரி, மாநிலங்களவை தலைவராக வந்து செயல்பட இயலாது அப்படின்னு வந்து இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆர்டிக்கல் அறுபத்தி ஐந்து, துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவரோட பணிகளை மேற்கொள்வது பற்றி குறிப்பிடுகிறது. இப்போது குடியரசுத் தலைவருக்கு வந்து உடல்நலக் குறைவு ஏற்பட்டாலோ, இல்லை குடியரசுத் தலைவர் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னாவோ, குடியரசுத் தலைவர் லீவில் இருந்தாங்க அப்படின்னா, குடியரசுத் தலைவரோட வேலைகள் எல்லாத்தையுமே துணை குடியரசுத் தலைவர் வந்து எடுத்து செய்வாங்க. குடியரசுத் தலைவர் பதவி காலியாக இருக்கும்போது துணை குடியரசுத் தலைவர் ஆறு மாதம் வரை குடியரசுத் தலைவரோட பதவியை வந்து ஏற்றுக்குவாங்க. இப்போ குடியரசுத் தலைவரும் வந்து பதவியில் இல்லை, துணை குடியரசுத் தலைவரும் பதவியில் இல்லை அப்படின்னா இந்த பொறுப்பை யார் ஏற்றுக்குவாங்க அப்படின்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் குடியரசுத் தலைவரோட பொறுப்பை வந்து ஏற்றுக்குவாங்க. அடுத்து ஆர்டிக்கல் அறுபத்தி ஆறு, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் பற்றி குறிப்பிடுகிறது. துணை குடியரசுத் தலைவரோட தேர்தலை நடத்துவது யாருன்னா இந்திய தேர்தல் ஆணையம். இதோட தகுதிகள் பார்த்தோன்னா இந்திய குடிமகனாக இருக்கணும், குறைந்தபட்ச வயது வந்து முப்பத்தி ஐந்து வயது நிரம்பி இருக்க வேணும், நாடாளுமன்றம் அல்லது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது, மத்திய அரசு, மாநில அரசு, உள்ளாட்சி அரசில் ஏதாவது ஒரு ஆதாயம் தரும் பதவியில் வந்து அவங்க இருக்கக்கூடாது. துணை குடியரசுத் தலைவர் ஆக வேணும் அப்படின்னா மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான தகுதிகளை வந்து பெற்றிருக்க வேணும். அப்படி இல்லைன்னா குடியரசுத் தலைவர் பதவிக்கான தகுதியாவது பெற்றிருக்க வேண்டும். அடுத்த ஆர்டிக்கல் அறுபத்தி ஏழு, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா துணை குடியரசுத் தலைவரோட பதவிக்காலம் பற்றி குறிப்பிட்டு இருக்காங்க. பதவிக்காலம் பார்த்தோம் அப்படின்னா ஐந்து ஆண்டுகள். அடுத்த ஆர்டிக்கல் வந்து அறுபத்தி எட்டு, துணை குடியரசுத் தலைவரோட பதவிக்காலம் முடியும் முன்னாடியே தேர்தல் வந்து நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு வந்து இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆர்டிக்கல் அறுபத்தி ஒம்பது, இதில் துணை குடியரசுத் தலைவரோட பதவி பிரமாணம் அல்லது உறுதிமொழிகள் பற்றி சொல்லியிருக்காங்க. பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் அல்லது அவரால் நியமிக்கப்பட்டவர். நம்மளுடைய சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.